ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்னைக்கு குழந்தைங்கலேருந்து பெரியவங்களை வரைக்கும் பிடிச்சமான ஒரு Chocolate Recipe தாங்க செய்ய போகிறேன். இது ஹோம்மேடு சாக்லேட், ரொம்ப சிம்பிளான ஒரு சாக்லேட்டு. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் நல்லா அகலமான ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 3 கப்பு பால் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட 750 ml. நல்ல பாத்திரம் அகலமாக இருக்கணும். அப்போ தான் இது கொஞ்சம் சுண்டுறதுக்கு பால் நல்லா சுண்டி வரணும். அதனால் வந்து பெரிய பாத்திரத்தை வச்சுக்கோங்க, ஈஸியாக சீக்கிரமாக சுண்டிடும். இப்போ அதில் 3 கப்பு பாலுக்கு 1 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். இது நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆன்லேயே தான் இருக்கணும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா கொதி வரட்டும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே இருங்க. பாலை சைட்லலாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏடு மாதிரி கட்டக்கூடாது. ஏடு கட்டாமல் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சுண்டணும் பால் வந்து. பாருங்கள், ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க, சீக்கிரமாக சுண்டிடும். அதே சமயம் நீங்கள் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். சைட்லலாம் போயிட்டு ஏடு மாதிரி கட்டிடக்கூடாது. பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இது 3 கப்பு பால் 1 கப்பு பாலாக சுண்டி வரணும். இப்போ நமக்கு கண்டென்ஸ்டு மில்க் கிடச்சிருச்சு. கண்டென்ஸ்டு மில்க் ரெடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 கப்பு ஊற்றிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சுக்கோங்க. பாலும் சர்க்கரையும் சேர்த்து நம்ம நல்லா சுண்ட விட்டோம்னா இந்த மாதிரி கண்டென்ஸ்டு மில்க்கு கிடச்சிரும் நமக்கு. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ சாக்லேட் செய்கிறதுக்கு மில்க் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். நான் வந்து இப்போது 1/4 கப்பு கொக்கோ பவுடர் போட்டுக்கிறேன். இதை வந்து சலிச்சு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சலிச்சு வச்சுட்டேன். நீங்கள் வந்து சலிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா கட்டியாக இருந்துச்சுன்னா கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். அடுப்பு சிம்மில் வச்சே பண்ணுங்க, இல்லைன்னா தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டு வருது. இந்த மாதிரி நம்ம கரண்டியில் எடுத்து இப்படி விட்டோம்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வரணும். இது கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது, அதனால் இன்னும் நம்ம கட்டிப்படுத்தலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. ஆனால் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க.
ஓரளவுக்கு நம்ம சாக்லேட் பதத்துக்கு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, இந்த பதம் தான் சாக்லேட் பதம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த சூட்டோடு மாற்றிக்கோங்க, இல்லைன்னா கட்டி ஆகிடும்.
கிட்ட காமிடுறா.
பாருங்கள், இப்போவே எவ்வளோ கட்டி ஆயிடுச்சுன்னு.
ஓகேவா?
இப்போது ஓரளவுக்கு ஆறிட்டோம்.
ஃபுல் காமி.
நம்ம சூடு கொஞ்சம் லைட்டாக இருக்கும்போதே பிடிக்கணும், இல்லைன்னா வந்து உதிரி உதிரியாக ஆகிடும்.
ஓகே, கட் பண்ணு.
களிமண் மாதிரி.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் நல்லா இதை உருண்டை உருட்டிக்கிறேன்.
எதுவும் பண்ண தேவையில்ல, அந்த இதுவே போதும்.
சூடு ஆறிடக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக வருது.
ம். அச்சா அச்சா தோசை வச்சா தோசை வச்சா.
நல்லா இந்த அளவுக்கு வரணும்.
அவ்வளோதான், கொஞ்சமாக அவ்வளோதான்.
இதுதான் கரெக்டான பதம். உருட்டி வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக இருக்குங்க. இதே நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டுட்டிங்கன்னா உதிரி உதிரி ஆகிடும். சூடு இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி உருண்டை உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சு கொக்கோ பவுடர் மேலே தூவி விட்டுக்கலாம். நிறைய தூவ வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக சிறுங்கசப்பு தெரியும், அதனால் லைட்டாக தூவி விட்டுங்க. எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த சாக்லேட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.